அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை தினம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் வசிய நாள். இந்த பிரபஞ்சத்தை ரொம்ப சீக்கிரமாக நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய நாளை தான் பிரபஞ்சத்தின் வசிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் இந்த நாள் இப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மூன்று ஆறு ஒன்பது என்ற அடிப்படையில் பார்க்கப்படுது. மூன்று ஆறு ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர். ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ சிக்ஸ் நைன் பற்றி நான் ஒரு பதிவு பதிவு செய்திருந்தேன். பண தேவைக்கு அந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து நீங்கள் எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் பதிவு செய்திருந்தேன். அதுவும் இந்த நாள் இந்த கூட்டு எண்ணிக்கையில் வர்றதுனால இந்த எண்களை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்திடமிருந்து தேவைகளை உடனடியாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சுமத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அனைத்து பூஜை பொருட்களையும் நம்ம சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து. இந்த வசிய தாயத்து பார்த்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனைக்கு, அதை மாதிரி குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்கு, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த வசிய தாயத்து வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான வசிய சக்தி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். அது மாதிரி பணம் சேர பண வசியம் உண்டாக பண வசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், கண் திருஷ்டி நீங்குவதற்கு கண் திருஷ்டி தாயத்து தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்ச வசியினால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு காகிதம், ஒரு பச்சை நிற பேனா, குறிப்பு பச்சை நிற பேனாவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா டைரி எடுத்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிறவங்க ஒரு காகிதமும் ஒரு பேனாவை எடுத்து ஒரு அமைதியான இடத்துல உட்காரணும். எந்த நேரத்தில்? காலையில் மூன்று மணிலேருந்து மூன்று முப்பத்தி மூன்றுக்குள்ளே, அதை போல் மாலை மூன்று மணிலேருந்து மூன்று முப்பத்தி மூன்றுக்குள்ளே இந்த சூட்சமத்தை நீங்கள் செய்யணும். இப்போ காகிதத்தை எடுத்தாச்சு. காகிதத்தில் முதல்ல நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிட்டு அப்படின்னு எழுதணும். உதாரணத்துக்கு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு நான் விரும்பிய வேலை கிடைத்தது கிடைத்தது அப்படின்னு எழுதணும். இப்போ உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு கிடைத்தது, உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத ஒரு வார்த்தையில், அது என்ன விஷயமா கூட இருக்கலாம், உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைத்ததாக மனதில் நினைத்து கொண்டு ஒரு வரியை எழுதிட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறுன்னு முப்பத்தி மூன்று நம்பர் வரைக்கும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒன்றாம் நம்பர் பக்கத்தில் த்ரீ சிக்ஸ் நைன், ரெண்டாம் நம்பர் பக்கத்தில் த்ரீ சிக்ஸ் நைன், மூணாம் நம்பர் பக்கத்தில் த்ரீ சிக்ஸ் நைன், இப்படி முப்பத்தி மூன்று முறை நீங்கள் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது எனும் எண்ணை எழுதி அந்த காகிதத்தை ஒரு மஞ்சள் நூலால் கட்டி நீங்கள் ஒரு பாட்டில்லையோ ஒரு டப்பாலையோ போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ நீர்நிலைகளுக்கு போகிறீங்களோ, கடல், ஆறு, ஏரி, குளம், இது மாதிரி நீர்நிலைகளுக்கு போவீங்க இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் அந்த டப்பாவோட அல்லது அந்த பாட்டிலோட நீங்கள் தூக்கி வீசிட்டு வந்துடலாம். உடனடியாக செய்யலாமா? அன்னைக்கே தாராளமாக செய்யலாம். அன்னைக்கு செய்ய முடியல மறுநாள் செய்யலாம், அல்லது அதுக்கு அடுத்த நாள் செய்யலாம். நீங்கள் எழுதுறது மட்டும் இந்த பிரபஞ்ச வசிய நாளான மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை மூன்று மணிலேருந்து மூன்று முப்பத்தி மூன்றுக்குள்ளும் மதியம் மூன்று மணிலேருந்து மூன்று முப்பத்தி மூன்றுக்குள்ளும் எழுதணும். அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன இந்த சூட்சுமத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.